எங்க இந்தாங்க காப்பி.
ஆ பிள்ளைகள் எல்லாம் எந்திரிச்சிருச்சுவளா?
எங்க இன்னும் ஒன்றும் எந்திரிச்சு வர காணோம்.
என்ன சொல்ற, இன்னும் பிள்ளைகள் எந்திரிக்கலையா?
ஏங்க காலங்காத்திலே பிள்ளைகளை தேடிக்கிட்டு இருக்கியே?
இல்ல, நேத்து நம்ம தோட்டத்தை வாங்கினோம்ல, அதை போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தோம். கடைசியில போக முடியல, மழை வந்துட்டுன்னு. சரி இன்னைக்கு காலையிலே போயிட்டு பார்த்துட்டு அந்த தலைவரை வரையும் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். குத்தைக்கு யாரோ வாங்குறாவன்னு சொன்னாவல்ல, அவிய எப்படிப்பட்ட ஆளுவ, வாங்குவாவ வாங்கினா ஒழுங்கா பாத்துக்கிடுவாங்களா தோட்டத்தை, என்ன யாதுன்னு விசாரிச்சு அவியிட்ட காசையும் பத்தி பேசிட்டு வரலான்னு பார்த்தேன்.
ஆமாங்க, நம்மளும் போகணும் போடணும்னு பார்த்தா போகப்பட மாட்டேங்கு. அதான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அப்போ சாப்பிட்டுட்டு அவ்வளோ போவோம், அதுக்குள்ள பிள்ளைகள் முழிச்சிரும். இல்லாட்டினா அதுகளுக்கு இட்லியை வச்சு எடுத்து வச்சுட்டு நீங்களும் பல்ல விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் பத்திரமா இருங்க, நாங்களும் ரெண்டு பேரும் போய் தோட்டத்தை பார்த்துட்டு வாரோன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
அதுகளுக்கும் வீட்டுல கிடந்து வெறுப்படிக்கும். தோட்டத்து வேலை அதுகளும் பார்த்தாதான் அதுகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுகளுக்காக தானே வாங்கியிருக்கு தோட்டம், நம்ம கையோட கூட்டுட்டே போவோம்.
ஆ சரி, அப்போ அதில் அடிச்சு பற்றி அப்போ எழுப்பி விடியும் முத பல்லதில் விளக்கிட்டு குளிச்சுட்டு கிளம்புங்கன்னு. அதுக்குள்ளே நான் அந்த இட்லி இட்லிலாம் அவிச்சிருவேன், சாப்பிட்டுட்டு அப்போ அவ்வளோ போவோம்.
ஆ சரி போ, போய் முதல் எழுப்பி விடு. அது வேலை இவ்வளவு நேரமா தூங்கியது, பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பிக்கும் போது இவ்வளவு நேரமா இதை தூங்கிட்டு இப்படியே பழக்கம் பிடிச்சது வேணா என்ன நீ பள்ளிக்கூடத்துக்கு இதுவே சீக்கிரம் கிளம்பி போவோம் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சதுன்னு தெரியல.
அதெல்லாம் பிள்ளைகள் எந்திரிச்சுக்கிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் காப்பியை குடிங்க முத, நான் போய் பிள்ளைகளை எழுப்பி விடியேன். எம்மா எந்திரிச்சிட்டியாளா? வா வா வா. சரணி எந்திரிச்சாளா? அம்மா அவ தான் அழுதுகிட்டே கிடக்கா, என்னன்னே தெரியலம்மா. வந்து முத அவளை பாரு. என்னது அழுதுகிட்டு கிடக்காளா? எதுவும் சண்டை கிண்ட போட்டியாளா? சண்டைலாம் ஒன்றும் போடலாமா, அவ எந்திக்கவே மாட்டேங்க, அழுதுகிட்டே இருக்கா. நானும் என்ன என்னன்னு கேட்டு பார்த்துட்டேன், பதிலே சொல்லாண்டேங்க.
ரமணி,
என்னங்க
என்னத்துக்கு பிள்ளை அழுதுட்டு கிடக்காளாம்?
என்னன்னு தெரியலங்க, போய் பார்த்தா தானே தெரியும். இருங்க போய் பார்த்துட்டு வரேன்.
போ போ, சீக்கிரம் போய் என்னன்னு பாரு. ஆமா சஞ்சனா, ஏதோ சண்டை போட்டியா?
இல்லப்பா நான் சண்டைலாம் போடல, நானே இப்பதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சது தான் பார்த்தா அவ என்ன எந்திக்காம இருக்காளான்னு எழுப்புனே அழுதுகிட்டு இருந்தா.
என்னன்னு தெரியலையே பிள்ளைக்கு. ஒருவேளை ஐயா அம்மா ஞாபகம் வந்துருச்சு அவளுக்கு.
அடடா ஒன்றும் நீ பயப்படாத, இதெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயம்தான். நீ இங்கே இரு, நான் வாரேன். ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே, உங்க அம்மைக்கு இதை முத ஃபோன் பண்ணி சொல்லணுமே. நீ இங்கே உட்கார்ந்துருஎன்ன, எங்கே எந்திரிச்சு நடமாடாத, இரு நான் இந்த இப்போ வந்துடுறேன். ஆ சரியத்த. எங்க கொஞ்சம் இங்க வாங்க. இருங்க நானே வாரேன். எப்பா சரணி அங்கேருந்து தான் காலேஜ் போவேன்னு சொல்கிறா. அப்புறம் நான் அங்கே இருந்தேன்னா எனக்கு போர் அடிக்கும்பா. எனக்கும் அங்கே ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கி இங்கே ஏதாவது வேற ஸ்கூலில் சேர்த்து விடுவீங்களாப்பா?
ஆ ஆ சேப்போம் சேப்போம். பள்ளிக்கூடம் ஆறாம் தேதி ஆரம்பிக்கி.
ஆமாப்பா.
இப்ப போய் உங்க ஸ்கூல்ல டிசி கேட்டா தருவாங்களா?
ஆமாப்பா, எங்கள் கிளாஸ்லலாம் டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்து வேறு ஸ்கூலில் சேர்க்குறேன்னு டிசிலாம் வாங்குறாங்கப்பா. அது மாதிரி வாங்கி எனக்கு வேறு ஸ்கூலில் சேர்த்து விடுங்கப்பா.
சரி சரி, திங்கக்கிழமை போவோம்னா போய் டிசி வாங்கி மாத்தி சாத்து விடி.
ஆ சரிப்பா. எங்க எங்க?
என்னத்துக்கு அத்தை இப்போ பாம்பு கடிச்ச கணக்கு அலறிக்கிட்டு ஓடிடுறவ? ஏம்மா காலங்காத்தாலே இப்படி கத்திட்டு அடக்க, உன்னால எங்க தூக்கமே கெட்டு போச்சு பாரு.
அட நீங்க வேற சும்மா இருங்களே, நானே ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்தேன்.
சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம் ரமணி?
எங்க உங்க மருமவ பெரிய மனுஷி ஆயிட்டா.
அடா அப்படியா, சந்தோஷமான விஷயம்தான்.
ஆமாங்க, முத நான் உங்க தங்கச்சிக்கு போன பண்ணி சொல்லிக்கிட்டீங்க, அவளை வர சொல்லுவோம்.
ஆ வர சொல்லு வர சொல்லு.
ஐயே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. இல்ல சரணுக்கு போய் அடுப்புல அந்த இட்லி வச்சிருந்தேன், ஆஃப் பண்ணி போடா கொஞ்சம்.
ஏமா போம்மா, நீயே அதை கையோட ஆஃப் பண்ணி விட்டுட்டு போய் போன் எடுத்து பேசணும்னா போ.
ஒரு ஊருக்கு ஆகாதுவ நம்ம வீட்டு பிள்ளைகளு.
நான் சஞ்சனா உட்காந்துருக்கலாம், இவ்வளவு வேலை வாங்க வேண்டியதானே, என்னையே போட்டு வேலை வாங்கியது அவ்வளவு வேலையும்.
இல்ல என்ன சரண், என்னையும் வேலை வாங்க பார்க்க பத்தியா நீ?
பாரு அண்ணனுக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஏல வாழை போல சரணு பாத்தீங்களாப்பா எப்படி பேசியான்னு, எங்கன்னா அண்ணன்னு மரியாதையா பேசுறாளான்னு பாருங்க. இல்ல அவ எனக்கே அவ்வளவுதான் மரியாதை தரா, அந்த மரியாதையே நமக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல நீ வேற இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க போல இருக்கு.
என்ன உங்களுக்கு என்ன மரியாதை தெரியல? உங்களை சஞ்சய்னா சஞ்சய்னான்னு தானே நான் கூப்பிடுறேன்.
அதான் அதான் எனக்கு பிரச்சனை. சஞ்சய் அத்தான்னு கூப்பிடு.
ஆ அத்தான் பொத்தாலாம் கூப்பிட முடியாது.
இதான் இதான் உங்ககிட்ட இருக்க பிரச்சனை எனக்கு. சரி சரி சண்டை போடாதுங்க விடுங்க. நானே மருமவா பெரிய மனுஷி ஆயிட்டா ஃபங்க்ஷன் வைக்கணும், நான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களாக்கும்.
எப்பா இப்ப சரண்யாக்கு சடங்காப்பா வைப்பியே?
ஆமா பெரிய மனுஷி ஆயிருக்கல்ல, சடங்கு வைக்கணும்ல இனிமே. தாய் மாமே முறைக்கு நம்ம தான் எல்லாம் எடுத்துட்டு நின்று சிறப்பா செய்யணும்.
ஐ அப்ப நம்ம வீட்ல ஃபங்க்ஷனா?
ஆமா ஆமா அதுக்கான ஏற்பாடை தான் பார்க்கணும். உங்க அம்மா இருந்தா பேசிட்டு வரட்டும், வந்தப்புறம் உங்க அத்தை வந்தப்புறம் தான் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு முடிவெடுக்கணும்.
ஐ ஜாலி. எல்லாம் சாரு, நான் பேசுறது கேக்குதா? ஆ கேக்குதா, நீ சொல்லுங்க. கிச்சன்ல நின்றுட்டு இருந்தேன், அதான் சரியா கேட்கல பத்துக்கிடுங்க. என்ன நீ காலையிலே ஃபோன் பண்ணிருக்கியே, ஏதும் பிரச்சனை இல்லையே? இந்தாங்கத்த. யாரெல்லாம் ஃபோன்ல? அண்ணி அண்ணி ரமணி அண்ணி. ஆ அவளா? ஆ சரி சரி பேசு பேசு. ஆ சொல்லுங்க, நீ கேக்குது கேக்குது. ஆ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லலா, எல்லாம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். அதை சொல்லதுக்கு தான் உனக்கு ஃபோன் அடிச்சேன் பத்துக்க. என்ன விஷயம் நீ சந்தோஷப்படுற அளவுக்கு? என் மருமவா பெரிய மனுஷி ஆயிட்டா, அதனால நீ ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி உங்க மாமியார் எல்லாம் கூட்டிட்டு வரதா இருந்தா இங்க நம்ம வீட்டுக்கு வந்துரு. உங்க வீட்டுக்காருக்கும் விஷயத்தெல்லாம் சொல்லிடு, சொல்லிட்டு வாங்க. வந்த அப்புறமா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவு எடுத்துக்கிடலாம். என்ன நீ சொல்றிய? என் மவ பெரிய மனுஷி ஆயிட்டாளா? ஆமா. என்னது, என் பியாத்தி சரண்யா பெரிய மனுஷி ஆயிட்டாளா? ஆமாத்தே, அதைத்தான் அண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காவ. ஐயா அப்படியா? அவ நேரத்தை குறிச்சாலா என்னன்னு கேளு. ஆ அண்ணி, அவ பெரிய மனுஷி ஆனா யாரை எதுவும் கரெக்டா சொன்னாலா? எதுவும் குறிச்சு குறிச்சு வச்சிருக்கீங்களா அண்ணி? ஆ அதெல்லாம் சொன்னா. நான் யாரெல்லாம் குறிச்சு தான் வச்சிருக்கேன். இப்போ அவளை ஒரு மூலையில உட்கார வச்சு மறைச்சி ஒரு இது என்னது கலந்துலக்க அந்த உலக்கையை தான் போட்டு வச்சிருக்கேன். அவ அங்கே தான் இருக்கா. ஆ சரி நீ சரி நீ சரி பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிடுங்க. நாங்கள் நான் இப்போ கிளம்பி வாரோம். ஆ சரி சரி வாங்க வாங்க. எத்தே அண்ணி நேரத்தெல்லாம் குறிச்சு வச்சிருக்காவலாம், அதனால நம்மளெல்லாம் கிளம்பி அங்கே வர சொல்றாவ. சரி எல்லாரும் அப்போ நம்ம போவோம். ஃபர்ஸ்ட் என் மோனுக்கு போன் அடிச்சு சொல்லு. அவன் வேற காலையிலே கிளம்பி இன்னைக்கு எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனான். ஆ சரித்தே, நான் அவியலுக்கும் சொல்லியேன், சொல்லிட்டு நம்ம அங்கே போவோம். ஆமாம் அங்கே வச்சு பெரிய மனுஷியா இருக்கல்ல, இப்போ நம்ம அங்கே வச்சு சடங்கு தான் செய்யணும். நம்ம இங்கே இப்போ கூட்டிட்டு வர இயலாதுல்ல. ஆமாத்தே, வேணா நம்ம வேணா காரில் கூட்டிட்டு வருவோமா? கையில் வேணா இரும்பு சாவியெல்லாம் கொடுத்து. ஆமாம் நம்ம வீட்டில் தான் சடங்கு செய்யணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஆளுவெல்லாம் எல்லாம் கூப்பிடுறதுக்கு வசதியாகும். ஏன்னா இங்கே நமக்கு அக்கம் பக்கம் ஆளுவெல்லாம் இருக்குது, நம்ம வீட்டு பிள்ளை பெரிய மனுஷியா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல. வேற நம்ம இங்கே கூட்டு வந்து ஃபங்க்ஷன் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் காற்று கருப்பாண்டா அதை எப்படி கூட்டு வரேன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரித்தா, அதெல்லாம் நம்ம அங்கே போய் முடிவெடுத்துக்கிடலாம். எதா இருந்தாலும் முதல்ல சாப்பிடுங்க. நானும் நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணியே அவரே வர சொல்லுவோம். அந்த அப்புறமா நம்ம போவோம்னா. ஆ சரி சாரு.
என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட? நீ போய் சரண்யா பக்கத்துல உட்கார்ந்துரு, அவகிட்ட பேசிட்டு. ஆ சரிம்மா. அவளுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டேன்னா எடுத்து கொடுக்கணும் நீ தானே? ஆ சரிம்மா. இங்க நீங்க உங்க தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்களா?
அடா இல்ல ரமணி, நான் எதுவும் சொல்லல. அவ நீ தங்கச்சிக்கிட்ட சொல்லிருப்பல்ல, அவ மாப்பிள்ளை கிட்ட சொல்லிக்கிடுவா.
சரி சரி, அப்போ அவ்வளோ இருக்கும் இட்லி வெந்துட்டு இப்போ எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்றீங்களா? பல்ல விளக்கிட்டீங்களா?
எத்தே நாளை இன்னும் பல்லே விளக்கல.
எல்லாம் போங்க, சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு வாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நிறைய வேலை கிடக்கு.
இவன் இன்னைக்கு தோட்டத்துக்கு போனோன்னு சொன்னல நீ?
ஆமாம், அது என்னமோ தெரியல, நம்ம நேரமும் என்னமோ நேரத்தும் போகப்படலாம், மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. சரி, எல்லாம் நல்லதுக்கு தான், அப்புறம் பார்த்துக்கிடலாம்.
சே, நானும் தோட்டத்துக்கு போலான்னு ரொம்ப ஆசையா இருந்தேனே. டேய், நீ தோட்டத்துக்கு போறதுக்கு ஆசையா இருந்த? இல்ல, அந்த ஊரு அந்த இயற்கை சூழ்நிலையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால போலான்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. இங்க பாரு சஞ்சய், நீ ராங் ரூட்ல போயிட்டு இருக்க மவனே, அதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. சரி ரமணி, இட்லி எடுத்து வை, சாப்பிட்டுட்டு நான் கடை வரைக்கும் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. நான் இன்னைக்கு கிளம்பலான்னு பார்த்தேன், நீ இப்படி காய்ச்சல் வந்து படுத்து கிடக்கியே. இதுக்குதான் மழையில நனையாத நனையாதன்னு சொன்னா கேட்டியா? ம் அப்படி சொல்லுங்க பெரியம்மா. மழையில நனையாத கப்பல் விடாதன்னு சொன்னா கேட்கவே இல்லை. இவளும் சோனியும் சேர்ந்துக்கிட்டு நல்லா கப்பல் உடியாவ கப்பல். சோனி, எல்லாத்துக்கும் காரணம் நீந்தாம்ப, நீயும் சேர்ந்து தானே இவ கூட கப்பல் விட்டுக்கிட்டு இருந்தா. பாரு, கடைசியில் இவளுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, இப்போ நீ நல்லா ஒய்யாரமா உட்கார்ந்துருக்க. எவ சந்தியா கிறுக்கி என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத பத்துக்க. நானும் அவளை மழையில நனைய சொன்னேன், அவ தான் பேப்பர் வாங்கிட்டு போய் உட்கார்ந்து கப்பல் விட்டுக்கிட்டு இருந்தா. கத்தி கப்பல் செஞ்சுட்டாங்கக்கா, அந்த கப்பல் செஞ்சுட்டாங்க, இந்த கப்பல் செஞ்சுட்டாங்க. நான் செஞ்சு மட்டும் தான் கொடுத்தேன், அவளை ஒன்றும் நான் மழையிலலாம் நனைய சொல்லல. ஏலா நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்குன்னு சண்டை போட்டுக்கிட்டு நடக்காதீங்களா, சும்மா இருங்க. நான் இவளை தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், மழையில நனைஞ்சதுனால தானே காய்ச்சல் வந்துச்சுன்னு. நீங்கள் ஏன் அதுக்கு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு அடக்கியே? இல்ல பெரியம்மா, எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். பெரியம்மா நான்லாம் காரணம் இல்ல பெரியம்மா. அடாடாடாடா, நான் உங்கள் மேல இப்ப ஒண்ணுமே சொல்லலையே, ஏன் மோளை தானே திட்டிக்கிட்டு இருக்கேனா? எல்லாம் என்ன என்னத்துக்கு கத்திட்டு அடக்கியே? எம்மா வா, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தோம். என்னைய தேடிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன என்னதுக்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கியே? பாரும்மா சோமி எப்படி காய்ச்சல்ல கிடக்கான்னு. அன்னைக்கு சோனி தானே அவ கப்பல் விட்டுக்கிட்டு அவ கூட மழையில நனைஞ்சிட்டு இருந்தது, அவ தானே எல்லாத்துக்கும் காரணம். இங்க ஒருத்தி என்கிட்ட அடி வாங்கி சாவ போறா, கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நான் வேற இன்னைக்கு கிளம்பலான்னு பார்த்தேன், இந்த பிள்ளை இப்படி காய்ச்சல்ல கிடக்க, இப்படி காய்ச்சலோடி நான் கூப்பிட்டு போனேன்னா அந்த மனுஷன் திட்டுவாரே, என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் லட்சுமி நான். அட ராணி, இதுக்கு என்னத்துக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? பத்து மணி பஸ்க்கு போல போவோம் உடன்குடிக்கு, பெய்ய கருப்பாஸ்பத்திரியில ஒரு ஊசியை போடுவோம், ஊசியை போட்டு வந்தா காய்ச்சல் சரியாயிரும். நான் அத்தாங்கிட்ட பேசியேன், வேணா ரெண்டு நாள் இருந்து வருவாக்கா, நீங்க எதுவும் கோவப்படாதீங்க அவகிட்டன்னு நான் பேசியேன். ஏற்கனவே நான் நாலு நாள் அங்கே தான் இருக்கேன், அதுக்கே அவர் சத்தம் போட்டுட்டு அடக்காரு. நாளை காலையில எப்படியும் கிளம்பி வான்னாரு. இப்போ நான் இவளை கூட்டுக்கிட்டு இந்த காய்ச்சலுக்குள்ள என்னன்னு போவேன்னு தான் நான் எப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் அத்தான்ட்ட பேசிக்கிட்டே, நீ போட்டு என்னத்தையும் புலம்பிக்கிட்டு இப்படி இருக்காத. நான் வேணா பத்து மணி பஸ்ஸுக்கு பிள்ளைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன். இல்லைன்னா வா, ரெண்டு பேருமே சேர்ந்தாப்புல போயிட்டு பிள்ளைய கூட்டு போய் ஊசியை போட்டுட்டு வருவோம். இந்தா இவளுக்கெல்லாம் தோசை தான் ஊற்றணும், அதனால அவளுக்கு மட்டும் இட்லி ஊற்றி வச்சிருக்கேன் இப்போதான் அடுப்பில்.
எந்திரிக்க சொல்லு, பிள்ளைக்கு இட்லியை கொடுத்து கூப்பிட்டு போவோம். ஆ சரிக்கா, அப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டே வந்துடுவோம். பத்து மணிக்கு உடன்குடிக்கு பஸ் இருக்குண்ணே. ஆமாம், மணி ஒம்பதரை ஆகுதுன்னு நினைக்கேன். இன்னொரு அரை மணி நேரத்தில் பஸ் வந்துடும். சட்டுப்பட்டுன்னு வேணா கிளம்பு. இவ்வளோ அவ்வளோக்கு என்ன தோசை ஊற்றிக்கிட்டு வாழ்வே. நான் பிள்ளைக்கு நான் இட்லி ஊற்றிட்டேன், அவளை மட்டுமா சாப்பிட வச்சு கூப்பிட்டு போவோம். எனக்கு சாப்பாடு வேண்டாம். ஏலா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு ரெண்டு இட்லியாவது சாப்பிடணும். வயிற்றுக்குள்ள ஏதாவது கடந்தாதான் அங்கே ஊசி போட்டோன்னா மயக்கம் தலை சுத்துன்னு ஏதாவது வராது. வாயெல்லாம் கசக்குது. அப்படிதாம்மா இருக்கும் சாமி, சரியாயிரும். ஒரு ஒரு இட்லியாவது சாப்பிடு. வா எந்திரி, கை காலு மூஞ்செல்லாம் கழுவு, கழுவிட்டு வா, தொடச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா பஸ்க்கு போவோம். பஸ்ஸு பத்து மணிக்கு வந்துருமா. ஏன்டா ஊசி போடுவாங்க, எனக்கு பயமா இருக்கு. ஏலா ஒரே ஒரு ஊசி தான், ஊசி போட்டோன்னா சரியாயிரும். அதுக்கப்புறம் தெம்பா எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிடலாம். வேற மழையில நனையும் போது ஆட்டம் போடும்போது நல்லா ஜாலியா இருந்துச்சா? இப்போ ஊசி போடணும்னா மட்டும் அழுவையா வருதோ? வா வா, அன்னைக்கு டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு ரெண்டு ஊசி போட சொல்லி உண்டில. அம்மா எனக்கு ஊசி வேண்டாம்மா. சரி சரி, ஊசி போடாண்டாவ, மாத்திரை மட்டும் கேட்டு வாங்குவோம் என்ன? ம் சரி போ, போய் கை காலு மூஞ்ச மட்டும் மெதுவாக கழுவு போ. ம். ஏலா ராணி, ஊசி போடலன்னா எப்படி காய்ச்சல் சரியாகும்? பிள்ளைக்கு மாத்திரை மட்டும் வாங்குவோம், ஊசி வேண்டாங்க அப்படின்னா தான் வீட்லயே காய்ச்சல் மாத்திரை கிடக்குமே, அதையும் எடுத்து போடலாமே. வேற என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு? இல்ல லட்சுமி, அவ ஊசினா பயப்படுவா பத்துக்க, வேற ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டா. அதனாலதான் அப்படி சொன்னேன். நம்ம கூட்டிட்டு போயிட்டு அங்க வச்சு ஊசியை போட்டு விட்டுறலாம். ஆ சரி சரி சரி. அப்போ எனக்கு கொஞ்சம் அடுப்பங்கரையில் வேலை கிடக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ அப்போ நீ சீக்கிரம் குளிக்கணும்னா குளி, குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம், சாப்பிட்டு கிளம்புவோம். ஆ சரிக்கோ. காலையில் எட்டு ஒன்பது மணிக்கே என்ன வெயில் அடிக்குதம்மா. நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வெயில் அடிச்சதும் தாங்க முடியலம்மா. எல்லாம் எந்திரிச்சு உள்ள வாங்க, ஊழாங்கனாங்க இங்கேயே குத்தச்சிக்கிட்டு இருக்காதீங்க, வந்து வேலையை பாருங்க. என் பியாத்தி மகராசி நூறு வருஷம் நல்லா இருக்கணும். என் கண்ணு இத்தனை நாளாக பெரிய மனுஷி அவளை அவளன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லபடியா என் பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா. அண்ணி நீங்கள் நேரத்தெல்லாம் நல்லா குறிச்சி வச்சிருக்கீல்ல? ஆ அதெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன். அப்புறம் நம்ம ஜோசியார்ட்ட கொடுத்து நம்ம ஜாதகம் எழுதிக்கிடுவோம் என்ன? ஆ சரி அண்ணி. என்ன ருக்கு பாட்டி, அவளை மட்டும் கொஞ்சிக்கிட்டே இருக்கியே? என்னடா உன்னையும் கொஞ்சினுமாக்கும், நீயும் சடங்காவு, உன்னையும் நான் கொஞ்சியே. அடுத்து நீ தான் மூளையில குத்த வைக்க வேண்டியாவ, கரெக்டா உட்கார்ந்துருக்கியே. ஆச்சி, எங்க அம்மா தான் சரண்யா கூட போய் உட்காருன்னு சொன்னா, அதான் நான் அங்க வந்து உட்கார்ந்துருந்தேன். உட்காரு உட்காரு, நீ உட்கார வேண்டியவா தான். அம்மா ரமணி, என் பிள்ளைக்கு நல்லெண்ணெயும் கொஞ்சம் ஒரு பச்சை முட்டையை இருந்தா கொண்டாரியா? நாட்டுக்கோழி முட்டை அவளுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயில கலந்து பச்சையா குடிக்க வைக்கணும் பார்த்துக்க. ஐயே நாட்டுக்கோழி முட்டையம்மா வீட்டில் இப்போதைக்கு இல்லையே, வேணா நம்ம கடையில் இருக்கோம், வேணா சரண்ட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லட்டுமா? நல்லெண்ணெய் வேணா வீட்டில் இருக்கும். சரிம்மா, அப்போ முட்டையை மட்டுமாவது வாங்கிட்டு வர சொல்லு. அவளை உடச்சி ஊற்றி முத பச்சை முட்டையும் நல்லெண்ணையும் குடிக்க வைக்கணும், அதான் நல்லது. ஆ சரிம்மா, இந்த அப்போ நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன். நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு எவ்வளோ நல்லது. நாட்டுக்கோழி முட்டை வீட்டில் எப்பயும் இருக்காண்டாமா?
அம்மா இப்போ யாரும்மா வீட்டில் கோழி ஒழுங்காக வளர்க்கா? அதுவும் இந்த மாதிரி இடத்துலலாம் வளர்க்க முடியாது, கடையில் வாங்கினாதான் உண்டு. அது சரி, சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, வீட்டில் ஒரு நாலு நாட்டுக்கோழி முட்டையாவது வீட்டில் எப்பயும் வாங்கி வச்சிருக்காண்டாமாக்கும் அப்பப்போ பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு. இந்த பிராய்லர் கோழி முட்டையை தின்னு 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 தான் சீக்கிரம் அவ்வளோ பிள்ளைலாம் வயசுக்கு வந்து கிடக்குவேன். ஆனால் நம்ம வீட்டு பிள்ளை என்ன காரணமோ என்னமோ இப்போ தான் வயசுக்கு வாரா. எல்லாம் உடம்புல சத்து இல்லாமல் தான். நாட்டுக்கோழி முட்டை திங்கணும், அதுவும் திங்க மாட்டேங்குவே. உக்காச்சே, எனக்கு முட்டை பச்சை முட்டையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. வேணா ஆம்லேட் போட்டு தாங்க திங்க. கள்ளி அப்படியெல்லாம் திங்கக்கூடாது. நாட்டுக்கோழி முட்டை பச்சையா உடச்சி அப்படியே அதுக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி தருவேன், அப்படியே கப்புன்னு குடிச்சிடணும். அதுதான் இடுப்பெலும்புக்கெல்லாம் நல்லது. தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்னாலும் நீ இந்த பச்சை முட்டையை குடிச்சுதான் ஆகணும். இப்போ சாப்பிடியது தான் உடம்புல நிற்கும், அப்போதான் உடம்பு தேரும். இப்படியே ஒட்டடை குச்சி கணங்கா இருந்தேன்னா எந்த காலம் தேரும் உடம்பு? இந்த நேரத்தில் சாப்பிடியது தான். அப்புறம் எங்களோட காலத்துலலாம் கல் போல் இன்னும் தெம்ப நிற்கணும்னா வயசுக்கு வரும்போதே நல்லா சாப்பிட்ருக்கணும் சத்தான உணவா. நீ அப்படி சாப்பிடலன்னா உங்கள் அம்மா மை தான் சொங்கி கணங்கா இருப்பா. வாக்கு பச்சை முட்டையை குடிச்சாலே வாந்தி வரும், இதுல நல்லெண்ணெய் வேற. எம்மா செத்த அன்னைக்கு சரண்யா.
மூணா நாத்து தானே தண்ணி ஊத்துவாவே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிடலாம். ஆமா, மூணு நாள் இங்க வச்சு பார்த்துட்டு அங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா கார்ல கூட்டு போக வேண்டியதுதான். கையில ஆணி கிணி எதுனா கொடுத்து இரும்பு பொருளை கொடுத்து அப்புறம் கூட்டு போனா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, எதுக்கும் கேட்டுக்கிடுங்க உங்க வீட்டை மாட்டையும் உங்க அம்மா கிட்டையும். எனக்கு இங்க வச்சு ஃபங்க்ஷன் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க அக்கம் பக்கம் எல்லாரையும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடலாம். அப்படி இல்ல மாமா, அம்மா எப்படியும் அங்கதான் வச்சு ஃபங்க்ஷன் செய்யணும்னு நினைப்பாங்க. அங்க நல்லா நிறைய தெரிஞ்சவங்களா இருக்காங்களா ஊர்க்காரங்க. வேற அவங்க சடங்குக்கு இங்க இவ்வளவு தூரம் வர முடியாது பத்திங்களா? அங்க ஊருக்குள்ளனா எல்லாம் வேற அப்படி இப்படி பேசிட்டே இருந்தாங்க, என்ன பிள்ளை பெரிய மனுஷி ஆகலன்னு. அதனால நம்ம அங்க வச்சு ஃபங்க்ஷன் பண்ணாதான் நாலு பேருக்கு தெரியும் நம்ம வீட்டு பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்குன்னு. அதனால ஃபங்க்ஷன் அங்க வச்சுதான் மாமா செய்ய வேண்டியிருக்கும். ம் ம் புரியுது புரியுது. ஏற்கனவே அக்கம் பக்கம்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாவனா அப்பப்போ சாரு ரொம்ப வருத்தப்படுவா. அதனால நம்ம தடபுடலாம் ஃபங்க்ஷன் அங்கே ஏற்பாடு பண்ணிடணும். இருந்தாலும் இது பொம்பளை அளவு சமாச்சாரம், அவிய எப்படி விருப்பப்படியாவளோ அப்படியே செஞ்சிட வேண்டியதுதான். ஆமா ஆமா.
இல்ல சரணு.
என்னம்மா?
ஐயா கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வாயா.
கடைக்கா? இப்ப என்னம்மா வாங்கணும்?
நாட்டுக்கோழி முட்டை வேணும் பார்த்துக்க. நம்ம கடையில் இப்போ வந்த முட்டை ஏதுன்னு கேட்டு அண்ணன்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வாயா. நல்ல முட்டையா. அப்புறம் நல்லெண்ணெயும் நம்ம கடையில எடுத்துகிட்டு வந்துரு. ஏன்னா வீட்டில் இருக்க நல்லெண்ணெய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. சரண்யாக்கு நல்லெண்ணையும் முட்டையும் ஊற்றி கொடுக்கணுமா. அதனால் நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இல்லை, கடை முட்டை தான் இருக்குது. அதனால் நீ நம்ம கடையில் போயிட்டு எடுத்துகிட்டு வாரியா கொஞ்சம்.
ஆமா ஐயா, நேத்து நாட்டுக்கோழி முட்டை வந்து இறங்கிச்சு பாரு. நீ அண்ணன்கிட்ட கேளு, அவன் எடுத்து தருவான். ஆ சரிம்மா. ஏய் சஞ்சய் வாரியா அப்படி? ஆ நானும் வரேன். வேற இங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன்? சரி வா அப்போ போலாம்.
என்ன தம்பி என்ன முடிவு எடுத்திருக்கிய? ஃபங்க்ஷன் எங்கே வச்சு செய்கிற மாதிரி?
இல்லக்கா, எதா இருந்தாலும் அம்மாட்ட கேட்டுதான் முடிவெடுக்கணும். அவங்க வரட்டும்னு இருக்கேன். ஏதாவது சொன்னாவளா?
இல்லை இன்னும் என்கிட்ட எதுவும் அதை பற்றி எதுவும் சொல்லலை. சரி நானும் மூணா நாத்து தானே தண்ணி ஊற்றுவாவே, அதுக்கடையில் பிள்ளைங்க வெளியே கூட்டு போகக்கூடாதுல்ல, அதனால இங்கே இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருந்தேன். சரிண்ணாவே.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் தான் பிள்ளைக்கு எங்க தண்ணி ஊத்த என்னன்னு பாக்கணும்.
ஆ சரி சரி சரி, அம்மாட்ட பேசிட்டு ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுங்க. சரி நான் கொஞ்சம் கிச்சனில் வேலை கிடக்கு, போய் மதிய சாப்பாட்டுக்கிற வேலையை போய் பார்க்கேன்.
ஆ சரிக்கா.
நேற்று தந்தே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதுவும் ஒரு அக்கா இப்போ புதுசாக பழக்கம் பாருங்க. அந்த அக்கா சொன்னதுனால நான் வேண்டிக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க தே. யாரு என்ன சொன்னா? அதான் இந்த சென்னையில் புதுசாக பழக்கமான பாருங்க அந்த ஊருக்காரைய. அதுல இந்த லட்சுமின்றவங்க நம்பர் என்கிட்ட இருக்கு. அவங்க நான் எப்பனா ஃபோன் போட்டு பேசி பார்த்துக்கிடுங்க. அப்பதான் சும்மா பேசிட்டு இருக்கும்போது இப்படி அக்கம் பக்கம்லாம் பேசியாவ பிள்ளை என்ன பெரிய மனுஷி ஆகல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் அவிய கிட்ட பேசும்போது. அதனால அவிய தான் சொன்னாங்க, ஏதாவது ஒரு அம்மன் சாமிக்கு வேண்டிக்க, பிள்ளைக்கு குங்குமம் வாங்கி வைக்க பிள்ளை கையாலன்னு சொல்லி வேண்டிக்க, அப்பதான் பெரிய மனுஷி ஆவான்னு. வேண்டி முடிக்கிறதுக்குள்ள நல்ல காலையிலேயே நல்ல நியூஸ் வந்துருச்சு. அப்படியா? அப்ப அந்த பொம்பளைக்கு போன போட்டு இந்த நல்ல விஷயத்த நீ சொன்னியா? எங்கத்தே நமக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, உடனே கிளம்பி நம்ம இங்கே வந்துட்டோம். இதுக்கிடையில எங்கே போனை பேசுறது? இனிமேதான் எங்களுக்கு போனை பண்ணி பேசணும். அட மருமோள, நீ முத அந்த பொம்பளைக்கு தானே முத போன் அடிச்சு சொல்லணும். முத போன் அடிச்சு சொல்லு, இப்படி பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்கு, சடங்குலாம் வச்சா வாங்க அப்படின்னு. ஆ சரித்த, இந்த இப்பவே ஃபோன் பண்ணுறேன்.
ரொம்ப முடியல போல பிள்ளைக்கு, நல்லா சோர்ந்து போயிட்டா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிரும் சரியாயிரும். டாக்டர் தான் காட்டுனா சரியாயிரும். இங்கே நர்ஸு பிள்ளை இருப்பாள், அவளை எங்கே ஒருத்தரையும் காணும். டோக்கன் வாங்கினா தானே உள்ளே விடுவாவே. அங்கே போனேன்னா ஓபி சீட்டுன்னு கேட்பாவளே. இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் கூட்டமும் ஒன்றும் பெருசாக இல்லை. என்னாச்சு? டாக்டர் எதுவும் இல்லையோ? ஏதாவது நர்ஸ் இருந்தால் கேட்கலான்னு பார்த்தாலும் ஒன்றையும் காணுமே.
நெக்ஸ்ட் யாராவது இருக்கீங்களா?
ஆமாம்மா, என் பிள்ளைக்கு நல்லா சுரம் பார்த்துக்கிடுங்க.
ஆ அடுத்து இப்போ வெளியே வருவாங்க, வந்ததுக்கப்புறம் நீங்கள் போங்கம்மா.
ஆ சரிம்மா. நர்ஸ் இந்த ஓபி சீட்டு தரலையே, அது இல்லைன்னா டாக்டர் அங்கே மருந்து சீட்டு ஒன்றும் எழுத மாட்டாரே.
இல்லை இல்லை ஒன்றும் பரவாயில்ல, அவங்க உள்ளே போனவங்க வெளியே வந்ததுக்கப்புறமா நீங்கள் போங்க.
ஆ சரிம்மா, அதான் சீட்டு எழுதுறதுக்கு ஒருத்தரையும் காணுமேன்னு பார்த்தேன்.
எல்லாம் மீட்டிங் போயிருக்காங்க, அதனால தான் ஆள் இல்லை.
ஆ சரிம்மா. யாரது நமக்கு இப்போ போன் அடிக்கிறது? அட நம்ம சாருமதி. ஏக்கா உள்ள போனையே வெளியே வந்தவன்னா அடுத்து நீ போ, நான் இதுல ஒரு நிமிஷம் போனை பேசிட்டு வந்துடுறேன் என்ன? ஆ சரி லட்சுமி. ஆ ஏக்கா சொல்லுங்க, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியலா? ஆமா நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கிய?
ஆ நாங்களும் நல்லா இருக்கோம். உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல தான் போன் அடித்தேன். உங்ககிட்ட தான் அந்த விஷயத்தையும் முத சொல்லணும்னு ஃபோன் பண்ணியேன்.
அப்படியா? அப்படி என்ன விஷயம் சொல்லுங்க. சந்தோஷமான விஷயமா? அப்படி என்ன காலையிலேயே போன் பண்ணிருக்கீங்களே?
அது ஒன்றும் இல்லைக்கா, என் மொவ பெரிய மனுஷி ஆயிருக்கா. நேற்று தானே நான் உங்ககிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் கூட சாமியை வேண்டிக்கிட்ட சொன்னீங்களே. நீங்கள் வேண்டினதுக்கு அப்புறம் எனக்கு இன்னைக்கு காலையிலே எனக்கு நல்ல விஷயம் வந்துருச்சுக்கோ காதுக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நேரத்தெல்லாம் நல்லபடியா குறிச்சு வச்சிருக்கீங்களா? பிள்ளை எங்க உங்க அண்ணன் வீட்டுல தானே இருக்குன்னு சொன்னீங்க, அங்கேயே பெரிய மனுஷி ஆனாலும்?
ஆமாக்கு, காலையிலே எங்கள் மைனி தான் ஃபோன் பண்ணி சொன்னாவ விஷயத்த. சொன்ன உடனே நான் நேராக எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன். இனிமேல் மூணா நேரத்து தான் நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். அதனால சரி இங்கே அண்ணன் வீட்டில் இருக்கட்டும், மூணு நாள் கழிச்சு வேணா அதுக்கப்புறமா காரில் இரும்பு இரும்புலாம் கையில் கொடுத்து அங்கே கூட்டிட்டு போய் அங்கே போய் சடங்கு வைக்கலான்னு எங்கள் மாமியார் சொன்னாவ. அதனால சரின்னு சொல்லிட்டு இங்கே தான் இருக்கோம் இப்போதைக்கு.
அப்படியா? சரி சரி. அப்ப நீங்களும் உடன்குடியில தான் இருக்கீங்களோ? நானும் இப்போ உடன்குடிக்கு தான் வந்தேன்.
அப்படியா? அப்போ வாங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. ஆமாம் வர சொல்லு வர சொல்லு, நாங்களும் பார்ப்போம்ல. தான் எங்கள் அத்தைலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவ, நீங்கள் வருவீங்களாம்.
ஐயே உங்க மாமியார்லாம் கூப்பிடியாவளா? நான் இங்க எங்க அக்கா மோளுக்கு உடம்பு சரியில்லை, அவளை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வந்தேன். இங்க ஆஸ்பத்திரியில இருக்கேன் பத்துக்கிடுங்க.
என்னாச்சு? ஏதோ உடம்பு ரொம்ப முடியலையோ?
இல்ல இல்ல, இந்த மழை வந்துச்சுல்ல, அது சின்ன பிள்ளை கொஞ்சம் மழையில நனைஞ்சு காய்ச்சல் வந்து போச்சு. அதான் சரி ஒரு ஊசி போட்டுட்டு வந்துடலாமான்னு இங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தேன்.
டாக்டரை பார்த்துட்டீங்களா?
இந்தா அடுத்து எங்க அக்கா தான் போனோம். அதான் அவ்வளோ உட்காருன்னு சொல்லிட்டு போகணும் வந்ததை நான் எடுத்துக்கிட்டு நாங்கள் தள்ளி வந்தேன். இனிமே ஒரு ஊசியை போட்டு விட்டாவன்னா வேற மாத்திரையை வாங்கிட்டு இனிமே வீட்டுக்கு போனோம் பார்த்துக்கிடுங்க. இப்போ நேரம் அங்கே உங்கள் வீட்டுக்கு வரணும்னா கொஞ்சம் ஆஸ்பத்திரியெல்லாம் அணைஞ்சிட்டு கிடக்க பத்தியில, இந்த நேரத்தில் அங்கே வந்தால் நல்லா இருக்காது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எப்படியும் சடங்கு வைப்பீல்ல, சடங்கு வைக்கும்போது சொல்லுங்க, நாங்கள் வாரோம். ஆனால் நானும் அங்கே வர வேண்டிய வேலை இருக்க தான் செய்யுது. உங்கள் அண்ணன் இந்த தோட்டத்தை வாங்கியிருக்காவில்ல, அவிய அங்கே தோட்டத்து பக்கம் வந்தாவன்னா நானே அவியலை பார்த்து தோட்டத்தை குத்தகைக்கு கேட்கணுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் வருவாவ வருவாவன்னு பார்த்தேன், அவியெல்லாம் வேற காண முடியல.
ஆமாம் ஆமாம், அவியலும் வரணும்னு தான் சொன்னாவங்க.
சரி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க என்ன. இப்போ ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிட்டு கிடக்கிறது நேரத்தில் அங்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் விசேஷம் இப்பயெல்லாம் வைக்கும்போது சொல்லுங்க, நாங்கள் அங்கே வரோம் என்ன.
ஆ சரிக்கா, உங்க கூட அன்னைக்கு டூருக்கு வந்தவல்ல, அவியில எல்லாரையும் கூப்பிடுங்க. நான் வர சொன்னேன்னு சொல்லி. இல்லைன்னா அவிய நம்பரெல்லாம் எனக்கு அனுப்பி விடுங்க, நானே ஃபோன் பண்ணி கூப்பிடியேன். நான் பிள்ளைக்கு மூணானத்து தான் தண்ணி ஊற்றுவேன் பார்த்துக்கிடுங்க. அதனால அப்போ எல்லாரும் அங்கே நம்ம வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ சரிக்கா. ஐயோ, ஊசியை போட்டு நம்ம டிக்கிய பஞ்சர் பண்ணிட்டாவளே. அதுக்கு தான் காட்டுக்குள்ள கிடக்கதெல்லாம் கண்ட கண்டதெல்லாம் பிறக்கி திங்கப்படாதுங்கிறது. எம்மா, நான் ஒண்ணும் பறக்கலாம் ஒண்ணும் திங்கல, முயலை தான் சுட்டு தின்னேன். முயலை சுட்டுதுமா முயலை. இரு, மருந்து வாங்க போறதுக்கு முன்னாடி நான் அடுத்து யாரோ போகணுமா, அவியல போக சொல்லிட்டு வரேன் இரு. ஏக்கா நீங்களா? நீங்க எங்க எங்க? ஆமா சரசு, நீ எங்க எங்க? இந்தா என் மொவனை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு வந்தேன், அவனுக்கு ஒரே வயித்தால் எடுப்பு. நீங்க என்ன மொவலை கூட்டிட்டு வந்திருக்கீங்களோ? அவளுக்கு என்ன காய்ச்சலா? ஆமா சரசு, அவளுக்கு நல்லா காய்ச்ச பத்துக்க, அதனாலதான் சரி ஆஸ்பத்திரி கூட்டு வந்து ஒரு ஊசியாவது போடலாமேன்னு நினைச்சிட்டு கூப்பிட்டு வந்தோம். இந்த நானும் அக்காவும் தான் வந்தோம் பத்து மணி பஸ்க்கு. நீயும் பஸ்லயா வந்த? நாங்க உன்னைய பஸ்ல பாக்கலையே. நான் எங்க வீட்டுக்காரர் கூட வந்தேன் பைக்ல. அப்படியா? அப்ப அவர் எங்க? அவரு நாங்க வெளியே தான் இருக்காரு. அவருக்கு இங்க ஆஸ்பத்திரி வாடெல்லாம் ஒத்துக்கிடாது. ஆஸ்பத்திரின்னு அவருக்கு ஒரு மாதிரி வரும் ஓட்டிக்கிட்டு. அந்த அவரு நான் வரல, நான் வெளியே நிக்க, நீங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு அங்க வெளியே தான் இருக்காரு மரத்தடி நல்ல.
அடுத்து யாருமா வாங்க.
சரி சரி, அங்க உள்ள கூப்பிடியாவ டாக்டர், நீங்க போங்க, அப்புறமா வந்து பேசிக்கிடலாம் எதா இருந்தாலும். ஆ சரி சரசு. எம்மா எனக்கு ஊசி வேண்டாம்மா, ஊசி போட்டா வலிக்கும். சரி சரி அழாத, டாக்டரை ஊசி வேண்டாம் மாத்திரை மட்டும் தாங்கன்னு கேட்கேன். வா வா. அழுதுகிட்டே வந்தேன்னா டாக்டர் மறுபடியும் ஊசி போட்டு விடுவாவ, அதனால அழாம வா. ம் இல்ல நீங்களும் உட்கார்ந்துரு, அம்மா போய் மருந்து வாங்கிட்டு வரேன். ரெண்டு மூணு மருந்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்காவ, நான் அதை வாங்கிட்டு வந்துடுறேன், நீ இதுல உட்கார்ந்துரு. ஆ சரிக்கா. சரி அப்ப நாங்க வந்துடுறோம் என்ன. சரி இப்ப நான் வைக்கட்டுமா?
ஆ சரிக்கா.
எம்மா சீக்கிரம் வந்துரு, இல்லைன்னா எனக்கு மறுபடியும் புடுங்கிரும், நான் போய் பாத்ரூமுக்குள்ள உட்கார்ந்துக்கிடுவேன். சரியா? நான் இங்க இல்லைன்னா நீ என்னைய பாத்ரூம்ல வந்து தேடு சொல்லிட்டேன் அம்மா. சரில கொஞ்ச நேரம் இரு, நான் இந்த வாரேன். என்ன சரசு நீ இந்த பக்கம்? ஆ வாங்கக்கா, இப்பதான் ராணி அக்காவை பார்த்தேன், நீங்களும் வந்திருக்கீன்னாவ.
நீங்க எங்கன்னு கேட்கறதுக்குள்ள அங்க உள்ள ஆள் கூப்பிட்டுருச்சு டாக்டரு, அந்த உள்ள போயிட்டாவ. ஆமா, சின்னவளுக்கு காய்ச்சல்னா தான் பத்து மணி பஸ்க்கு வந்தோம் பத்துக்க. நீ பஸ்லயே வந்தா இல்ல உங்க வீட்டுக்காரன் கூப்பிட்டு வந்தானா? எங்க வீட்டுக்காரர் தான் அங்க கூப்பிட்டு வந்தாவ. நான் இவனுக்கு ஒரே வயித்தால் அடுப்பு பத்துக்கிடுங்க. இவன் இந்த மழைக்குள்ள முயலை என்னமோ சுட்டு தின்னு இருக்கான், அவன் வெந்து வியாவாமையும் தின்னு தொலைஞ்சிருப்பான் போல இருக்கு. அது ஒரே வயித்த வலி வயித்தால் அடுப்பு. அந்த காலையிலேயே கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. ஐயே, எதுக்கு அப்படி தின்னா? காட்டுக்குள்ள போட்டு முயலை வேட்டையாடி சுட்டு இருக்கானுவே, அங்கிட்டுக்குள்ள மழை வந்துருச்சு போல இருக்கு. வெந்தும் வியாபாமையும் அதை தூக்கி தூர போடையும் மனசு இல்லாம மறுபடியும் விரவெல்லாம் ஈரமா இருக்கும்ல, வேற எங்க சுட்டுதுங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா நான் உதைப்பேன். அவனை எப்படி வேட்டைக்கு போகப்படாதுன்னு சொல்லி சத்தம் போட்டு வச்சிருந்தேன். இது களவாணித்தனமெல்லாம் போய் இருக்கு. அதனால பயந்து வெந்த வியாபாம எடுத்து தின்னுட்டு வந்து இப்போ வயித்தால் அடுப்புல நம்மள செலவு பண்ண வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. இல்லை ஏன் இப்படி? தெரியுமா, இவ திட்டாம இருந்தா நான் வீட்டுக்கு கொண்டு வந்து கூட சுட்டு தின்னுருப்பேன். இவ திட்டுவாள, அதுக்கு பயந்து தான் அப்படியே சாப்பிட்டேன். சரியா போச்சு போ. ஏதோ வயிற்று வலியோட போச்சு. வேற ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தா என்னடா பண்ணுவ? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது பெரியம்மா எனக்கு, நான் ஸ்ட்ராங் பாய். ஐயோ, வயித்த கலக்கிற மாதிரி இருக்கே. எம்மா எனக்கு வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். ஏலே, நான் மருந்து வாங்கிட்டு இங்கே தான் வந்திருப்பேன், நீ இங்கே வந்துரு. சரிம்மா. பாத்தீங்களாக்கா ஓடிய ஓட்டத்தை? இந்த ஓட்டம் ஓடியானே இப்படி சுட்டு தின்னுட்டு இப்படி கிடந்து அவஸ்தைப்படணுமாக்கோ? அது அப்படிதான், சொல் பேச்சு கேட்காதது இப்படிதான் கிடந்து வேற அவஸ்தைப்படும். ம், அது சரிதான். சரியலா, இந்த சாரு இப்பதான் ஃபோன் பண்ணிச்சு. அவங்க மொவ அன்னைக்கு தான் பெரிய மனுஷி ஆயிருக்காளாம். மூணா நேரத்து என்னமோ தண்ணி ஊத்துவாங்களாம். அப்போ வாங்க கூப்பிடியே, அட்ரஸ் அனுப்பியே வந்து, இல்லைன்னா வண்டி அனுப்பியே வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. எல்லாரும் போகுமா? அப்படியா? அந்த பிள்ளை என்னமா பெரிய மனுஷி ஆகாம இருந்துச்சு? ஆமா, அவள இருந்தான்னு சொல்லிச்சு. ஆமா, கூப்பிட்டா போயிட்டு வந்துருவோமாடே. அது உங்க நம்பர் எல்லாம் கேட்டுச்சு. இனிமே வீட்டுக்கு போயிட்டு தான் என் மோட்ட சொல்லி அனுப்ப சொல்லணும்னு இருந்தேன். உங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறேன்னுச்சு. சரிக்கோ, அப்போ ஃபோன் பண்ணோம்ல, ஃபோன் பண்ணால் அப்போ அவ்வளோ போவோம். ஆமாம், ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ அது ஐயா அண்ணன் வீட்டில் தான் இருக்குதா, இங்கே வாங்குன்னு தான் சொல்லி கூப்பிட்டுச்சு. நான் தான் ஆஸ்பத்திரிங்கயுமா அஞ்சிட்டு அடக்கேன், இப்போ அங்கே வந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் சடங்கு வைப்பியெல்லாம் அப்போ சொல்லுங்க நான் வாரேன் அப்படின்னுட்டேன். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். வலிக்குதுவே. சரி சரி, நல்லா ராவி விடு, சரியாயிரும் சரியாயிரும். போவ கொம்மி, உன்கிட்ட டாக்டர்கிட்ட ஊசி வேண்டாம் மாத்திரை மட்டும் எழுதி கேளுன்னு தானே சொன்னேன். சரி சரின்னு சொல்லிட்டு அங்க போய் ஊசி போட வச்சுட்டல நீ என்னைய. ஊசி போட்டாதான் மக்களே சரியாகும், இல்லாட்டினா சீக்கிரம் சரியாகாது. அதான் ஊசி போட சொன்னேன். இந்தா டாக்டர் மருந்து சீட்டு எழுதி கொடுத்துருக்காருல்ல, போற வழியில மாத்திரை மருந்து வாங்கிட்டு போவேன். சரி வா. என்ன ஊசி போட்டதுக்கு அழுதுட்டு அடாக்கா? ஊசி போட்டாதானால சீக்கிரம் சரியாகும், அழாத.
எங்க அக்கா மூஞ்சி அப்படியே வாடி வேற மொவளுக்கு ஒண்ணுன்னா. ஆமாலா, வேற அவ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த பிள்ளை இல்ல, அது மேல ரொம்ப பாசம்னா தான் நமக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா. சரி சரி, வருத்தப்படாதீங்க, காய்ச்சல் ஒரு ரெண்டு நாள்ல சரியாயிரும். இந்த ஊசி போட்டாச்சுல்ல, ஒருக்க மாத்திரை கொடுங்க, சரியாயிரும் சாயங்காலத்துக்குள்ள. வாங்க, அடுத்து மெடிக்கலுக்கு தானே போனோம். நானும் மெடிக்கலுக்கு தான் போகணும் பார்த்துக்கிடுங்க. நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் மெடிக்கல்லே தான் வாங்கணும். இந்த மருந்தெல்லாம் இங்கே தான் கிடைக்கும். வேற மா மெடிக்கலுக்கு போனோம்னா இந்த மருந்தெல்லாம் எங்ககிட்ட இல்லை நீர்வானுவேன். இங்கே தான் அந்த மருந்தெல்லாம் கிடைக்கும். அதனால வேற மறுபடியும் அங்கே போயிட்டு இங்கே அலைய முடியாது. இங்கே மெடிக்கலில் வாங்கிட்டு நம்ம போவோம். நீ உங்கள் வீட்டுக்காரர் கூட தானே வந்தா, நீ பைக்கில் போயிடுவல்ல? ஆமாக்கா, நான் பைக்கில் போயிடுவேன். நீங்கள் பத்து மணி பஸ்க்கு தானே வந்தியே? இந்த டாக்டர் தான் பார்த்துட்டியல்ல, இனிமே இங்கே மெடிக்கலில் வாங்கிட்டு உடனே ரிட்டர்ன் போனால் கூட பஜாரில் பஸ் நிற்கும், டக்குனு பிடிச்சிடலாமா இருக்கும். இந்த நேரத்துக்கு பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. நீங்கள் இந்த வழியாக போனீங்கன்னா பிடிச்சிடலாம் பஸ்ஸை. ஆமாம் ராணி, வா, நம்ம சீக்கிரமாக போய் மருந்து வாங்கிட்டு கிளம்புவோம். ஆ சரி லட்சுமி, வாங்க போவோம்.